வணக்கம். நான் உங்கள் நாதை ரவிராமச்சந்திரன். மயிலிறகு யூடியூப் சேனலுக்காக உங்களுடன் நான். வருகின்ற செப்டம்பர் 15 தீரர் கோட்டமாம் திருச்சியில் எங்கள் பாடும் பறவைகளின் பைந்தமிழ், நாடும் இளைஞர்களின் நம்பிக்கை, எதற்கு மஞ்சாத இளஞ்சிங்கம், புதருக்குள் தூங்காத புலிமரவன், போதிமரத்தில் அமராத புத்தபிரான், டெல்லி கொடுமுடியை திணறடித்த போர்வீரன், வெல்லும் சொல்லுக்கு விளைநிலம், அருள் நெஞ்சம் சுரக்கும் அமுதூற்று, அணு குண்டுக்கு மஞ்சாத நெஞ்சம், வவுனியக்காட்டில் வலம் வந்த வேங்கை, வரலாற்று நாயகன், வாழும் தலைமுறைக்கு மட்டுமல்ல வருங்கால தலைமுறைக்கும் வழிகாட்டி, எங்கள் மழைக்கும் வெயிலுக்கும் கிடைத்த குடை, விடுகதையாகி போன தமிழனின் கேள்விக்கு கிடைத்த விடை, அடக்க முடியாத கடலலையின் பெருமுழக்கம், தவிர்க்க முடியாத விரிவானம், இருள் மூடாத விடியல், இரண்டெழுத்தாலான திருக்குறள், லட்சிய தலைவரே வைகோ அவர்களின் தலைமையில் முதன்மை செயலாளர் ஆருயிர் சகோதரர் துரை வைகோ அவர்களின் சீரிய வழிகாட்டுதலின் பேரில் திருச்சியில் அண்ணாவின் பிறந்த நாள் விழா. தமிழகமே அலைகடலென திரண்டு வாருங்கள் வாருங்கள். நாங்கள் தொண்டாமுத்தூர் ஒன்றிய மறுமலர்ச்சி திமுக. நன்றி, வணக்கம்.